RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இறுதி கட்டத்தை அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சீசன் தொடங்கும் போது அரோரா துஷார் இவங்களை வச்சு எப்படி ஒரு டிஆர்பி எடுத்தானுங்களோ, ஆமாங்க, இந்த மானங்கெட்ட மாமா டிவியை பொறுத்தவரை இந்த சீசன்ல முழுக்க முழுக்க காஜி கண்டென்ட்டை காட்டி மட்டும்தான் டிஆர்பி எடுத்திருக்கானுங்க. அந்த வகையில இந்த சீசனோட தொடக்கத்துல காஜி கண்டென்ட்டை தொடங்குனது யாரெல்லாம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட அரோராக்கா, அதாவது பலூன் அக்காவும் துஷாரும் சேர்ந்துதான் அந்த கருமத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. அதே மாதிரி இந்த சீசனோட இறுதியிலையும் அந்த காஜி கண்டென்ட்டை காட்டியே இந்த சீசனை முடிச்சு வைப்போம் அப்படிங்கிற மாதிரி துஷாரை உள்ள அனுப்பியிருக்காங்க. இந்த இடத்துல அரோராலாம் உண்மையாவே துஷாரை காதல் பண்ற மாதிரி நடிக்கிறா பாருங்க. எம்மா உலகமா நடிப்பா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இவளெல்லாம் ஒரு பொண்ணு லிஸ்ட்லயே எடுக்க முடியாது. இவெல்லாம் நூறாவது நாள் வரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதே தமிழ் சமூகத்துக்கு அவமானம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய தவறான உதாரணம் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆமாங்க, இந்த அக்காவை பொறுத்தவரை சமூக சேவைகள் ஏதாவது பண்ணிட்டா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க. ஆமா, இவங்க பண்றதும் ஒரு வகையில சமூக சேவை அப்படின்னு சொல்லலாம். அதாவது VijaySethupathi மாதிரி காஜி பிடிச்சு சுத்துற ஆண்களுக்கு விருந்தளிக்கிறது தான் அரோராவோட வேலையே. அரோராவை பொறுத்தவரை பணப்பெட்டியில இருந்த பதினெட்டு லட்ச ரூபாவை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல புலம்பிட்டு இருக்காங்க. ஏமா இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்குதா? இந்த பதினெட்டு லட்ச ரூபாலாம் உனக்கு பெரிய விஷயமா? ஆமாங்க, இந்த அக்காவோட ஆபாச புகைப்படங்களை பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அந்த வகையில இந்த அக்காவுக்கு மாசம் மாசம் சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாவே ஆறு லட்ச ரூபா வந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரியே நேற்றுக்கான எபிசோட பொறுத்தவரை அரோரா VijaySethupathi இந்த ரெண்டு பேரையும் போட்டு பொழந்திருந்தோம். அதுக்கிடையில ஒரு பாவம் அப்ராணி வந்து ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருந்தாரு. வேற ஒன்றும் கிடையாதுங்க, அரோரா பொறுத்தவரை அரோராவும் நல்ல பொண்ணு தான், படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பணப்பட்டியில இருக்கிற பணம் தேவை அப்படிங்கிற மாதிரி அந்த புள்ள சொல்லுச்சு. அந்த புள்ள ஜெயிச்சாலும் நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை பார்த்தேன். என்ன ஐயா இவ்வளவு அப்ராணியா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆமா தானுங்க, இவளை பொறுத்தவரை இந்த பணப்பட்டியில இருக்கிற பதினெட்டு லட்ச ரூபா வச்சுதான் படிக்க போனோம் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. மாசம் மாசம் இந்த அம்மாவை பொறுத்தவரை வீடியோ போட்டாலும் போடாட்டியும் ஆறு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இவளை பொறுத்தவரை மக்களை முட்டாளாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் படிக்க போகணும், படிக்க போறதுக்கு எனக்கு காசு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவை போடுறா பாருங்க. வேற லெவல் டிராமாவா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவளை பத்தியும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் ஒரு பெண் தாங்க, நான் வந்து ஒரு பொண்ணை கேவலமா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதறிக்கிட்டு இறங்கிருவீங்க. இவளெல்லாம் நான் ஒரு பொண்ணு லிஸ்ட்லயே சேர்க்கிறதே கிடையாது. அந்த அக்காவோ தங்கையோ யாருன்னு தெரியாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவெல்லாம் இந்த சீசனை பொறுத்தவரை நூறா நாள் வந்ததே கேவலத்தின் உச்சகட்டம். இப்படிப்பட்ட ஆபாச நாயகிகளுக்கு இப்படி ஒரு இடத்தை கொடுத்திருக்கவே கூடாது. இது இந்த சமூகத்துக்கே ஒரு தவறான உதாரணம். அதாவது சமூக வலைதளங்கள்ல நம்மளும் ஆபாச புகைப்படங்களை போட்டு வைரல் ஆனோம் அப்படின்னா Bigg Boss நிகழ்ச்சியில நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்மளும் ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி பல பெண்கள் வந்து தவறான வழிக்கு போறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில அரோரா மாதிரி கேவலமான பெண்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை படிச்சேன். வேற லெவலுக்கா நீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லணும் போலயே இருந்துச்சு. ஆமாங்க, அவங்களோட பேரையும் நான் மென்ஷன் பண்றதுக்கு விரும்பல. எதுக்காகனா சமூக வலைதளங்களை பொறுத்தவரை நீயும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணை பார்த்து இப்படிலாம் பேசுறியே அப்படிங்கிற மாதிரி அவங்கள பத்தி கழுவி ஊத்துவாங்க. ஆனா இப்படி கழுவி ஊத்துறவங்களுக்கு மண்டையில மூளை இருக்குதா வேற எதுவும் இருக்குதா அப்படிங்கறதே தெரியல. ஆமா தானங்க, இவங்க வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணு அரோரா மாதிரி கேவலமான ஆபாசமான புகைப்படங்களை போட்டு ஆண்கள் கிட்ட ஜொல்லு வடிகிற மாதிரி கேவலமா பேசி ரொம்பவே அருவருக்கத்தக்க கொச்சையான வார்த்தைகளை பேசி பதிவு பண்றத நீங்க ஏத்துப்பீங்களா? ஏத்துக்க மாட்டீங்கல்ல. அப்படி இருக்கும்போது இந்த பலூன் அக்காவுக்காக எதுக்குடா முட்டு கொடுத்துட்டு வர்றீங்க அப்படிங்கறதான் என்னோட கேள்வியா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த பலூன் அக்காவுக்கு விஜய் சேதுபதியா இருக்கட்டும், Bigg Boss ஆ இருக்கட்டும், எல்லா இடங்கள்லயுமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இப்படி ஒரு ராஜ மரியாதை இதுவரையா எந்த சீசன்லயும் எந்த போட்டியாளருக்கும் கிடைச்சதே கிடையாது. அரோராவை பொறுத்தவரை வேலை பார்த்து நம்ம பார்த்ததே கிடையாது. அதே மாதிரியே ஆண்கள் கிட்ட ஜாலியா பேசுறேன், ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி போலியா நடிச்சுக்கிட்டு அவங்கள பத்தியே தவறா பேசுறது தான் இந்த அரோரா சிங்களரோட ஒரு கேவலமான புத்தி. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜென்மத்துக்கு எதுக்காக VijaySethupathi இவ்வளவு நாள் முட்டு கொடுத்து Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்காரு அப்படிங்கிறது புரியல. என்னதான் இருந்தாலும் இந்த அரோராவுக்கு இன்னைக்கான எபிசோட் முழுக்க முழுக்க மாமா டிவி வந்து மாமா வேலையும் பாக்குறானுங்க. வேற லெவல்ரா. டிஆர்பிக்காக எவ்வளவு கேவலமா தரம் தாழ்ந்து போறதுக்கு நீங்க தயாரா தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீடைலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை நேற்று ராத்திரி நடந்த பிரச்சனையை தான் முதல்ல காட்டுறாங்க. அதாவது திவ்யா உள்பட பெண்கள் எல்லாருமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல படுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்றாங்க. அந்த இடத்துல திவாகர் வந்து படுத்திருக்காரு. திவ்யாவை பொறுத்தவரை நாங்க பெண்கள் எல்லாருமே ஒன்னா படுக்கலாம்னு நினைக்கிறோம், நீங்க வந்து Bigg Boss வீட்டுல போய் படுங்க அப்படிங்கிற மாதிரி திவாகர்ட்ட கேக்குறாங்க. திவாகரை பொறுத்தவரை பெட்லாம் மாத்த முடியாதுமா, எனக்கு அங்கெல்லாம் இடம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. திவ்யாவை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு பெட் இருக்குது, அதை வேணா நாங்க கிளீன் பண்ணி தர்றோம் அப்படிங்கிற மாதிரி வியானாவை பெட் எல்லாம் கிளீன் பண்ண சொல்றாங்க. வியானாவும் கிளீன் பண்ணலாம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் திவாகரை பொறுத்தவரை என்னம்மா படுக்கிற என்ன பெட் மாதிரி படுக்க வைக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காரு. அந்த இடத்துல இந்த வக்கரம் பிடிச்ச விக்ரம் வர்றான். ஆமாங்க, இவனை பொறுத்தவரை தொடக்க நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கேவலமா வக்கரத்தோட தான் சுத்திக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல கூட அவனோட வக்கர புத்தியை தான் காட்டுறான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது திவ்யாவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வாக்குவாதம் எல்லாம் பண்ணி தான் திவாகர் வந்து நான் அங்க போய் படுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாரு. இந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை திவாகர் நீங்க மத்தவங்களுக்காக எதையுமே சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு எங்க படுக்கணும்னு தோணுதோ அங்கேயே படுங்க, மத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக எதையுமே மாத்திக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி திவாகரை ஏத்தி விடுறாரு. திவாகரை பொறுத்தவரை நான்லாம் அந்த ரூமுக்கு போக மாட்டேன், நான் இங்க தான் படுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அட்டம் பிடிக்கிறாரு. இந்த இடத்துல திவ்யா திவாகர் இந்த ரெண்டு பேருக்கு இடையில பல வாக்குவாதங்கள் போகுது. அந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை விக்ரம் உன்னோட வேலையை காட்டிட்டியாடா, எதுக்குடா இவ்வளவு கேவலமா பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி விக்ரம் கிட்ட கேக்குறாங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அவரை பொறுத்தவரை அவர் அங்கேயே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு, நான் இதுல எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசுறான். அதாவது வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமா சபரி, விக்ரம், அரோரா இவங்களோட திமிர் கிட்டத்தட்ட நூறு சதவீதம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, VijaySethupathi பொறுத்தவரை அந்த அளவு கேவலமா தானாங்க வீக்கெண்ட் எபிசோட தொகுத்து வழங்கினாரு. வினோத்தை பணப்பெட்டி எடுக்க தூண்டினது அரோரா அப்படிங்கிறது Bigg Boss நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஆனா வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து ஹோஸ்ட் பண்ற விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அரோராவுக்கும் விக்ரமுக்கும் சபரிக்கும் இதுல எந்தவித சம்பந்தமே கிடையாது.
வியானா பிரவீன்ராஜ் நீங்க எப்படி அவங்கள தப்பா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமா நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணிட்டு போனாரு. அதுல இருந்தே இந்த மூணு பேருக்குமே ஆணவம் கொஞ்சம் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல விக்ரமோட மூஞ்ச பார்க்கணுமே, திமிர்ல கடந்து ஆடிட்டு இருக்கான். இருந்தாலும் இந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை திவாகர் உங்ககிட்ட கேட்டோம்ல, நீங்க ஓகே சொன்னீங்கல்ல, அதனாலதானே வியானாவை பெட்டெல்லாம் கிளீன் பண்ண சொன்னேன், இப்ப எதுக்காக மாத்தி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. திவாகரை பொறுத்தவரை ஏம்மா இப்படிலாம் தொல்லை பண்ணாதீங்கம்மா, நான் தூங்க போறேமா, தூங்குனதுக்கு அப்புறமா யாருமே என்ன எழுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் படுத்து தூங்குறதுக்கு போறாரு. இந்த இடத்துல பிரவீன் ராஜா பொறுத்தவரை லே வெக்கம் கேட்டவனை உன்கிட்ட கேட்டுட்டு தான்டா திவ்யா இதெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி திவாகரை பார்த்து கேட்கிறாரு. உடனே திவாகருக்கு கோபம் வந்துருது. இந்த இடத்துல திவாகரை பொறுத்தவரை பிரவீன் ராஜா கிட்ட இருக்கட்டும் திவ்யா கிட்ட இருக்கட்டும் சண்டை போடுறாரு. அந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை நீங்க எக்ஸ் கண்டஸ்டன்டா Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது யாருமே உங்களுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இடமே கொடுக்கல, நான் தான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல வந்து படுங்க அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட சொன்னேன், அப்படி இருக்கும்போது நான் கேட்டதை கூட உங்களால செய்ய முடியாதா அப்படிங்கிற மாதிரி திவாகர்ட்ட பேசுறாங்க. உடனே திவாகர பொறுத்தவரை இந்த பிரச்சனையை பெருசுபடுத்துறாரு. என்ன Bigg Boss வீட்டுல படுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்லல, நானா தான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல வந்து படுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு கலவரமே உண்டாகுது. அதாவது திவாகர பொறுத்தவரை நான் Bigg Boss வீட்டுக்குள்ள படுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி யாராவது சொன்னீங்களா யாராவது சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் எல்லார்ட்டுமே கேட்கிறாரு. இந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை யாருமே அப்படி சொல்லல, நம்ம மாட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி திவாகர் நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது, உங்களுக்கு நான் எவ்வளவு இடம் கொடுத்துருக்கேன், நீங்க என்கிட்ட வந்து காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, என்னோட காதல் நான் கழட்டி விட சொல்றீங்க, இதெல்லாமே நான் ஃபன்னா தானே எடுத்துக்கிறேன், நான் சொல்ற சின்ன விஷயத்தை எதுக்காக இவ்வளவு பெருசுபடுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல திவ்யா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அதுக்கப்புறமா கெமி திவ்யா இந்த ரெண்டு பேருமே பேசுறாங்க. அதாவது திவாகருக்கு நீ இவ்வளவு இடம் கொடுத்துருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கெமி அட்வைஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல திவ்யாவுமே நாளைக்கே திவாகர்ட்ட நான் சொல்லிடுவேன், அவருக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா அவர் ரொம்பவே ஓவரா தான் போறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இதுதான் நேற்று ராத்திரி நடந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனையை பொறுத்தவரை திவ்யா மேலையும் தப்பு இருக்குது, திவாகர் மேலையும் தப்பு இருக்குது, யாருமே சரின்னுலாம் சொல்றதுக்கு இல்ல. இருந்தாலும் இதை எதுக்காக காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா திவ்யா இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வந்துடக்கூடாது, சபரியை எப்படியாவது முதல் இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மாமா டிவி ஒரு டிராமாவை கிரியேட் பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உண்மையாவே நம்மளை பொறுத்தவரை இருக்கிற நாலு மிச்சர்ல எந்த மிச்சர் டைட்டில் வின் பண்ணாலும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்னதான் இருந்தாலும் இருக்கிற நாலு பேர்ல திவ்யா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அந்த வகையில மாமா டிவியை பொறுத்தவரை திவ்யாவுக்கு எதிராக ஒரு சதி விலையை பின்னிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறானுங்க. எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா கிச்சன் ஏரியாவை காட்டுறாங்க. கிச்சன் ஏரியால பிரவீன் ராஜ், திவ்யா, ரம்யா இந்த மூணு பேருமே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எக்ஸ் கண்டஸ்டன் துஷார் உள்ள வந்துட்டார் அப்படின்னா அரோராவை கையில பிடிக்கவே முடியாது, அரோரா வந்து ரெக்க கட்டிட்டு பறப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ற மாதிரியும் துஷாரை நினைச்சு அரோரா ஏங்குற மாதிரியும் இவங்க இந்த இடத்துல ஹைப்பை ஏத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்புற அளவுக்கு நாங்க ஒண்ணும் முட்டாள் இல்லம்மா. ஆமாங்க, இந்த சீசனோட தொடக்கத்துல அரோரா வந்து துஷார் கிட்ட ரொம்பவே எல்லை மீறி பேசியிருப்பாங்க. அதெல்லாம் விவரமா பேசவே முடியாது, அந்த அளவு கேவலத்தின் உச்சகட்டமா தான் இருந்துச்சு. உண்மையாவே அரோரா வந்து துஷார் மேல இருக்கிற அன்புனாலையும் காதல்னாலையும் தான் அப்படிலாம் பேசினாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாதுங்க.
அப்படி பார்த்தா இந்த அரோராவை பொறுத்தவரை அவங்களோட சப்ஸ்கிரைபராக இருக்கிற எல்லா ஆண்கள்கிட்டையுமே இதை விட கேவலமா அடல்ட் கண்டென்ட் பேசியிருக்காங்க. அதுலயும் இந்த பலூன் அக்காவோட சப்ஸ்கிரைபர் வந்து உங்களே மாதிரி ஒரு பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த கமெண்ட்டுக்கு இந்த பலூன் அக்கா என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன மாதிரி ஒரு கேவலமான பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு உன் வீட்டுல போய் சொன்ன அப்படின்னா உன்னோட அம்மா வந்து உன்னை விளக்கமாத்த கொண்டு அடிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இவங்க எவ்வளவு கேவலமானாங்க அப்படிங்கறத அவங்க வாயால அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல நான் வந்து ரொம்பவே ஹோம்லியான பொண்ணு, நான் ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அரோரா சிங்லர் நடிக்கிறது என்ன, விஜய் டிவியை பொறுத்தவரை அரோரா நல்லவப்பா அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுக்கறது என்ன, பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்குது. கர்மம் டிஆர்பிக்காக கண்ட கர்மத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நடிப்பு அரக்கர்கள் ரெண்டு பேரை காட்டுறாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க, விக்ரம் திவாகர் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல திவாகரை பொறுத்தவரை விஜய் மாதிரி சாலமன் பாப்பாயா மாதிரி எல்லாம் மிமிக்ரி பண்றதா, இந்த இடத்துல திவாகரை பொறுத்தவரை நான் மிமிக்ரி பண்ண போறேன், சாலமன் பாப்பாயா மாதிரி பேச போறேன், விஜய் மாதிரி பேச போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை காண்டேத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விக்கல் விக்ரம் பொறுத்தவரை யோ உனக்கு உன்னோட வாய்ஸே ஒழுங்கா வர மாட்டேங்குது, எதுக்காக இப்படி கொலையா கொண்டுகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி திவாகரை போட்டு பொழந்தாரு. பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த திவாகர்லாம் உண்மையாவே ஒரு நடிகரா வந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு திவாகரை பொறுத்தவரை நடிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நம்மளை கொலையா கொண்டுகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அரோரா திவ்யா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை சாண்ட்ரா கேவலமா நடிச்சு நம்ம எல்லாரையுமே ஏமாத்தி இருக்கா, கார் டாஸ்க்ல கூட அவ பண்ணது எல்லாமே நடிப்பு மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி திவ்யா பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பலூனக்காவை பொறுத்தவரை பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேர் மேல இருக்கிற வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சாண்ட்ரெல்லாம் நடிச்ச மாதிரி தெரியல, பாரு கமருதீனை பொறுத்தவரை சாண்ட்ரா கிட்ட நடந்துகிட்டது ரொம்பவே அநாகரிகமா இருந்துச்சு, இப்படிலாம் யாருக்குமே பண்ணக்கூடாது, அவங்க ரெண்டு பேருமே சாண்ட்ரா கிட்ட நடந்துகிட்ட விதம் ரொம்பவே ரூடா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அரோராக்கா பேசிட்டு இருக்காங்க. அரோரா ஏமா நீ எல்லாம் தகுதியே இல்லாம, அதாவது இந்த சீசனுக்காக நீ எதையும் பண்ணது கிடையாது, அரோரா ஏமா இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, டாப் ஃபைவ்ல வர்றதுக்கு அரோராக்கெல்லாம் தகுதியே கிடையாது, எந்த ஒரு கண்டென்ட்டுமே கொடுத்தது கிடையாது. ஆபாசமா ட்ரெஸ் போடுறது, இல்லைன்னா ஆண்கள் கிட்ட குழஞ்சிக்கிட்டு இருக்குது. இதை தவிர அரோரா Bigg Boss வீட்டுக்குள்ள என்னத்தை கிழிச்சாங்க? எதையும் கிழிக்கல. இந்த டிக்கெட்டு ஃபினாலே டிக்கெட்டு கூட சபரி விக்ரம் இவங்க ரெண்டு பேர் கூட ஒட்டிக்கிட்டு இருந்ததுனாலதான் அரோராவுக்கு கிடைச்சிச்சு. ஆமா தானங்க, இந்த கில்லர் காயின் டாஸ்க்ல விக்ரம் வந்து ஒரு கூட்டணி சேர்த்து கேம் ஆடாம இருந்திருந்தார் அப்படின்னா அரோரா தான் முதல்ல அவுட் ஆயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கார் டாஸ்க்லயுமே சபரி விக்ரம் இந்த ரெண்டு பேருமே அரோராவுக்கு சப்போர்ட்டா இருந்ததுனால மட்டும்தான் இந்த டிக்கெட்டு ஃபினாலே டிக்கெட்டே அரோராவுக்கு கிடைச்சிச்சு. அவங்க வந்து தனிப்பட்ட முறையில அவங்களோட திறமைகளை காட்டி ஒன்னும் எந்த இடத்துலயுமே அவங்க வின் பண்ணவே இல்லை. இருந்தாலும் அரோரா தான் மாஸ் அப்படிங்கிற மாதிரி கூவுறதுக்குமே ஆபாச விரும்பிகள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அரோராவுக்குலாம் சப்போர்ட் பண்றவங்க கண்டிப்பா ஆபாசத்தை விரும்புறவங்க அப்படிங்கறதுல எந்த வித மாற்றிக்கிறதுமே இல்லை. நான் உண்மையாவே அரோரா மேல இருக்கிற வெறுப்பை தான் கொட்டுறேன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அரோரா சிங்லர் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பேஜ் எடுத்து பாருங்க.
அவங்களோட வீடியோக்களை பாருங்க, அவ்வளோ கேவலத்தின் உச்சகட்டமா அரோரா பேசியிருப்பாங்க. இந்த இடத்துல என்னமோ ஹோம்லியா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள பேப்பர் ரவுடியும் கலையரசனும் என்ட்ரி கொடுக்குறாங்க. இதுல பேப்பர் ரவுடியை பொறுத்தவரை விக்ரம், சபரி இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவே thanks பண்றாரு. அதாவது பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே நடந்துகிட்டது ரொம்பவே ரூடா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் அந்த இடத்துல சாண்ட்ராவுக்கு துணையா இருந்த சபரி விக்ரம் உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிரஜனை பொறுத்தவரை சபரி விக்ரம் இவங்க ரெண்டு பேருக்கும் thanks சொல்றாரு. அது மட்டும் இல்லாம என் பொண்டாட்டி அவ்வளவு கஷ்டப்பட்டா அதை கூட நடிப்பு அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க மனசாட்சியே இல்லாம பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பேப்பர் ரோடி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, இந்த கோமாளியை பொறுத்தவரை எனக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பல உருட்டுகளை உருட்டுனா அதே நேரத்துல வெளியே போய் ஒவ்வொரு யூடியூப் சேனலா உட்கார்ந்து கதறது மட்டும்தான் பிரஜனோட வேலையாவே இருந்துச்சு. இதுல பல பேர் வந்து கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிற பேர்ல இதுல பல யூடியூபர்ஸ் வந்து பிரஜனை கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிற பேர்ல பிரஜனை போட்டு பொழக்க தான் செஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் இந்த பேப்பர் ரவுடிய பொறுத்தவரை பொதுமக்களை மிரட்டிக்கிட்டு அலைஞ்சான் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, என் பொண்டாட்டி எவ்வளவு கேவலமா நடிச்சாலுமே அவளை ஸ்கேம்ட்ரா அப்படிங்கிற மாதிரி யார் பேசினாலும் அவங்களுக்கு எதிராக நான் வழக்கு தொடர போறேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய பீலாலாம் விட்டுருந்தான். என்னத்தை கிழிக்க போறான் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள துஷார், அமித் இந்த ரெண்டு பேருமே என்ட்ரி கொடுக்குறாங்க. இதுல துஷாருக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற அரோ இதுல நான் துஷாருக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன அரோராவை பொறுத்தவரை துஷாரை பார்த்த உடனே வெக்கப்படுறாங்க, ஒரு ஓரமா ஒதுங்கி நிற்கிறாங்க. துஷார் என்கிட்ட வந்து பேசுவானா அப்படிங்கிற மாதிரி காத்திருக்காங்க. எம்மா என்ன நடிப்புமா, உலகமாக நடிப்பா இருக்கேம்மா, நடிப்பு அரக்கி சாண்ட்ராவை விட வேற லெவல் நடிப்பு அரக்கி சாண்ட்ராவுக்கு ஒருபடி மேலேயே நடிக்கிறியம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் துஷாரை பொறுத்தவரை தொடக்கத்துல அரோராவை கண்டுக்காத மாதிரி எல்லாருக்கிட்டையும் சகஜமா பேசுறாரு. அதுக்கப்புறமா அரோராவை பார்த்து இறுக்கமா கட்டி பிடிச்சிக்கிறாரு. அந்த நேரம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே இவங்க ரெண்டு பேருக்குமே மாமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, துஷார் நினப்புல நான் உருகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா ஒரு பாட்டுலாம் எழுதுனாங்கல்ல, அந்த பாட்டை சபரி விக்ரம் இவங்க ரெண்டு பேருமே பாடுறாங்க. இந்த இடத்துல அரோராவும் துஷாரும் கட்டி பிடிச்சி நிக்கிறாங்க. சூப்பர்ரா, வேற லெவல்ரா, இது தாண்டா மாமா டீமுக்கு தேவையான கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பலூன் அக்காவை பொறுத்தவரை என்னடா பதினெட்டு லட்ச ரூபா நான் இதுக்காக தாண்டா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பேசுறாங்க. என்ன பலூன் அக்கா, உங்களை பொறுத்தவரை ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே, பணப்பட்டியை எடுக்கவே போல அப்படிங்கிற மாதிரி சில பேர்கிட்ட சொல்றீங்க. அதே நேரத்துல VijaySethupathi என்ன சொல்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் படிக்க போகணும் அப்படிங்கிறதுக்காக பதினெட்டு லட்ச ரூபாய் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன், இருந்தாலும் அதை வினோத் எடுத்துட்டாரு, அதை நினைச்சு எனக்கு மூணு நாளா தூக்கமே வரல அப்படிங்கிற மாதிரி நடிக்கிறீங்க. உங்களை பொறுத்தவரை நீங்க Bigg Boss வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே மாசம் ஆறு லட்ச ரூபாய் சப்ஸ்கிரிப்ஷன் மூலமா வந்துச்சு. இப்போ VijaySethupathi மாதிரி ராயலான நிறைய பேர் வந்து உங்களை பின்தொடருவாங்க, உங்களை சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்திருப்பாங்க. கண்டிப்பா இப்போ ஆறு லட்சம் அப்படிங்கிறது பத்து லட்சத்தை நெருங்கி இருக்கும். உங்களுக்கு எல்லாம் பணம் ஒரு மேட்ராக்கா? ஆமா தானேங்க, அரோராவை பொறுத்தவரை பணம்லாம் அரோராவுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல சிம்பத்திக்காக தான் இப்படி ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ரீஎன்ட்ரி கொடுத்த அமித்தை பொறுத்தவரை அவர் பேரை அவரை கெடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த வாரம் கடைசி வாரம், நெகட்டிவிட்டியா யாரு பேசினாலுமே அவங்கள மிதிச்சு வெளியே தள்ளிடணும். வியானாலாம் பண்ணது ரொம்பவே தப்பு. என்னதான் இருந்தாலும் விக்ரம் உங்களை பொறுத்தவரை நீங்க நீங்களாவே இருக்கிறீங்க, உங்களோட கேம் சூப்பரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வக்கரம் பிடிச்ச விக்ரமுக்கு முட்டு கொடுத்து வியானாவை திட்டுறாரு அமித். அமித் நீங்க எவிட் ஆகி போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருந்துச்சு, அந்த பேரை கெடுத்துட்டு வெளியே போயிடறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆயிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. ஆமா தானங்க, வியானாவா இருக்கட்டும் பிரவீன் ராஜா இருக்கட்டும், நம்மளோட குரலா, அதாவது மக்களின் குரலா Bigg Boss வீட்டுக்குள்ள போய் சாண்ட்ரா, விக்ரம் இப்படிப்பட்ட கேவலமான நடிகர்களோட முகத்திரையை கிழிச்சு எறிஞ்சாங்க. இது எப்படி நீங்க அவங்கள குறை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியுமே அந்த ரெண்டு பேரையும் போட்டு பொளந்தாங்க. ஆனா இந்த இடத்துல அமித் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் முட்டு கொடுக்கறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல அமித்தை பொறுத்தவரை அரோராவை புகழ்ந்து தள்ளுறாரு. அதாவது ticket to finale task win பண்ண, நீ வேற லெவல்ல டாஸ்க் எல்லாம் விளையாண்ட, ஆறு மணி நேரம் நிக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அரோராவை புகழ்ந்து தள்ளுறாரு அமித். நீங்க டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எல்லாமே பாத்தீங்களா? அரோராவுக்கு அந்த டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை பிச்சை போட்டது விக்ரம் சபரி இந்த ரெண்டு பேரும் தான். இவங்களை பொறுத்தவரை ஒரு குரூப்பா ஒரு கேம் ஆடிதான் அரோராவுக்கு அந்த டிக்கெட் ஃபினாலே டிக்கெட்டே கிடைச்சிச்சு. அந்த அம்மாவை பொறுத்தவரை தனி திறமையோட தனியா விளையாண்டுலாம் டிக்கெட் ஃபினாலே டிக்கெட்டை வின் பண்ணல. என்னதான் இருந்தாலும் நீங்க கொடுக்குறீங்க பாத்தீங்களா அரோராவுக்கு முட்டுக்கு வேற லெவல்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அரோரா துஷார் இவங்க ரெண்டு பேருமே தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல துஷாரை பொறுத்தவரை நான் வெளியே போறதுக்கு காரணம் நீ கிடையாது, நான் வந்து கேமை ஒழுங்கா சரியா புரிஞ்சுக்கிட்டு விளையாடல, நான் சில இடங்கள்ல டைவர்ட் ஆயிட்டேன், அதுதான் நான் வெளியே போனதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல துஷார் வந்து அரோராவை சமாதானப்படுத்தி இருக்காரு. துஷாரு, நீ எந்த இடத்துல டைவர்ட் ஆனப்பா? அரோரா கிட்ட தானே தடுமாறி விழுந்து கிடந்த, அதுதானே நீ வெளியே போறதுக்கு காரணம், அதை தானே கமருதீனா இருக்கட்டும் பாருவா இருக்கட்டும் சொன்னாங்க. இந்த இடத்துல அரோரா நீ எல்லாம் காரணமே கிடையாது, நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த பழியுமே நீ ஏத்துக்கிறிய ராசா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை எனக்கு பிடிச்சவங்க வெளியே போறதுக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி பல பேர் பேசுனது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம என்னை காயப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உன்னோட பேரை இழுத்து பல இடங்கள்ல என்ன வாண்டடா காயப்படுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி அரோராக்கா பேசிட்டு இருக்காங்க. அக்கா, நீ எந்த இடத்துலயும் எதுக்காகவும் காயப்படவும் மாட்ட, வருத்தப்படவும் மாட்ட, உனக்கு தான் ஃபீலிங்ஸ்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆமா தானங்க, பெத்த அம்மா அப்பா கூட எனக்கு தேவை கிடையாது. என்ன பொறுத்தவரை நான் இந்த சமுதாயத்தை சீர்கெடுக்கிற மாதிரி ஆபாசமான வேலைகளை தான் பார்ப்பேன், அதை வச்சு காசு சம்பாதிப்பேன், என்ன பிடிச்சா என் கூட இருங்க, இல்லைன்னா போங்க அப்படிங்கிற மாதிரி பெத்தவங்களே தூர தள்ளிட்டு தான் இஷ்டத்துல ஒழுக்கம் கெட்டு போய் அலைகிற அரோராவை பொறுத்தவரை இந்த இடத்துல நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல துஷாரா பொறுத்தவரை அரோரா உன்னை பொறுத்தவரை சூப்பரா பேசுற, சூப்பரா கேம் ஆடுற, நீ இந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல நிக்கிறதே எனக்கு சந்தோஷமா இருக்குது, நீ எல்லாம் டைட்டில் வினரா வந்த அப்படின்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி அரோராவுக்கு செமையா முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. துஷாரு, அரோராவை பொறுத்தவரை உன்னோட பேரை சொல்லி பல இடங்கள்ல கதர்னாங்க, கண்டன் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட எக்ஸோட பேரை சொல்லி கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்தெல்லாம் சொன்னாங்க, வெளியே வந்ததுக்கு அப்புறமா உன்னை மீட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்களே, எப்படிங்க ஒரே ஆள் எத்தனை காருங்க ஓட்டுவாங்க? அரோராக்காவை பொறுத்தவரை ஒரு சைடு VijaySethupathi, இன்னொரு சைடு துஷாரு, ஒரு சைடு கமருதீன், இன்னொரு சைடு சபரி, இன்னொரு சைடு எஃப்ஜே, எத்தனை பேருப்பா? ஆனா அரோரா என்னதான் கேம் ஆடினாலும் இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்களுமே ஓகே, எத்தனை பேரா இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி போறீங்க பாத்தீங்களா, வேற லெவல்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த டிராமாலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அமித் விக்ரம் இந்த ரெண்டு பேரும் தனியா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அமித்தை பொறுத்தவரை சாண்ட்ராவை போட்டு பொழந்துகிட்டு இருக்காரு. அதாவது சாண்ட்ரா வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த Bigg Boss வீடுமே சாண்ட்ராவை ஒதுக்கி வைக்கும் போது சாண்ட்ராவுக்கு ஆதரவா நான் போய் பல இடங்கள்ல பேசினேன். ஒரு வாரம் முழுக்க முழுக்க சாண்ட்ரா கூட தான் டிராவல் பண்ணேன். இருந்தாலும் அதே காரணமா சொல்லி சாண்ட்ரா என்ன நாமினேட் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே என்னை பார்த்து கேவலமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அவரை நினைச்சு அவரே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன அமித் சொல்றது, உங்களை பொறுத்தவரை நீங்க நல்லவர் தான், அதே நேரத்துல நீங்க யாரை நம்பி பேசுறீங்களோ அவங்க நல்லவங்களா இருக்க மாட்டேங்காங்களே. இப்ப கூட பாருங்க, வக்கரத்தோட சுத்துற விக்ரம் கூட தான் எப்பவுமே இப்பவும் உங்களை எல்லாரும் கழுவிதான் ஊத்த போறாங்க. என்ன அமித் நீ நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம், உள்ள போய் கேவலமானவர்களுக்கு சொம்பு துக்குறியடா அப்படிங்கிற மாதிரி ஒன்னதான் கழுவி ஊத்த போறாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல அமித்தை பொறுத்தவரை சாண்ட்ரா ரொம்பவே கேவலமா நடிச்சிட்டாங்க, அவங்களோட நடிப்புல ஏமாந்தது என்னோட தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ண தப்பு அவரே ஒத்துக்கிறாரு. இருந்தாலும் இந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை நான்லாம் யாரையுமே ஜட்ஜ் பண்றதுக்கு தயாராகவே இல்லை, என்ன இன்னொரு ஆள் ஜட்ஜ் பண்ணும்போது தான் இது தப்பு அப்படிங்கிறது எனக்கே புரிய வருது. அதனால என்னை பொறுத்தவரை யாரையுமே நான் ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டேன். எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்லவங்க இருக்கிறாங்க, அந்த வகையில நான் யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல விக்கல் விக்ரம் வந்து பேசிட்டு இருக்காரு. பாரு அப்படி பண்றா, பாரு இப்படி பண்றா, அதே மாதிரி கமர்தீன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், சாண்ட்ரா போலியா இருக்கிறாங்க நடிக்கிறாங்க, திவ்யா வந்து டிராமா பண்றாங்க, இப்படி எல்லார பத்தியும் குறை சொல்லி தான் நீ ஒரு கேம் ஆடின. இப்போ எல்லாருமே ஒன்ன போட்டு பொளக்குறாங்க அப்படின்னோடனே எல்லாருமே நல்லவங்க தான்ப்பா, நானும் நல்லவன் தான்ப்பா, என்ன கழுவி ஊத்தாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஸ்ட்ராங்கமா காலில் விழுந்துட்டியாடா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தவரை ஃபைனல் வீக்ல ஃபன்னா இருக்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது டாஸ்க்கை பொறுத்தவரை ஒரு பவுல்ல நிறையவே சீட்டுகள் இருக்குது, அந்த சீட்ல இருக்கிற வாசகத்தை உங்களோட கம்பேர் பண்ணி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல விக்ரம் எடுக்கிற சீட்ல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள சமைச்ச சமையல்ல எது உங்களுக்கு பிடிச்ச சமையல் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இதுல விக்ரம் எடுக்கிற சீட்ல இந்த Bigg Boss வீட்டுல சமைச்ச சமையல்ல உங்களுக்கு பிடித்த உணவு எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்குது. இந்த இடத்துல விக்ரம் பொறுத்தவரை கனி சமைச்ச மீன் குழம்பு தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது கனியா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் ரெண்டு பேரும் வேற வேற கிடையாது, ரெண்டு பேருமே விஷப்பாட்டில் தான். இந்த இடத்துல கனியை விட்டு கொடுக்காம விக்ரம் வந்து கனியோட பெருமைகளை அள்ளி வீசிட்டு இருக்காரு. அடுத்ததான் அரோராக்கா வந்து சீட் எடுக்கிறாங்க. அவங்களோட சீட்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா என்னோட பிக்கஸ்ட் வீக்னஸ உணர்ந்த தருணம் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்குது. இந்த இடத்துல அரோரா பொறுத்தவரை துஷார் தான் என்னோட பிக்கஸ்ட் வீக்னஸ், அவரோட பேர் சொல்லி என்ன பல இடங்கள்ல பல பேர் காயப்படுத்தினாங்க அப்படிங்கறதெல்லாம் சொன்னாங்க. ஆனா அது எதையுமே எபிசோட்ல காட்டாம எனக்கு சாப்பாடு தான் என்னோட பெரிய வீக்னஸ், எனக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காகவே நான் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நாலாவது வாரம் நினைச்சதெல்லாம் உண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல இந்த அக்காவை பொறுத்தவரை சாப்பாடு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததா சபரி ஒரு சீட் எடுக்கிறாரு. அந்த சீட்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் எப்படிப்பட்டவனோ அப்படியே என்னை ஏத்துக்கிட்ட ஒரு நபர் யாரு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்குது. இந்த இடத்துல கனி தான் என்ன அப்படி ஏத்துக்கிட்டாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள பல பேர் வந்து நான் நடிக்கிறேன், டிராமா பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது கூட கனி என்ன நானாவே ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. ஆமாப்பா, கனியை பொறுத்தவரை உங்களை வச்சு தானே கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அன்பு கேங்கோட தலைவி கனியா இருந்தாலுமே தளபதியா நீ தானே இருந்த. கனி யார பகையா நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிரா நீயும் எஃப்ஜேயும் தானே பொங்கிட்டு இருந்தீங்க. உங்களை விட மிகப்பெரிய ஜால்ரா கனிக்கு எப்படிடா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா திவாகர் ஒரு சீட் எடுக்கிறாரு. அவர் சீட்ல என்ன எழுதிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இதெல்லாம் மாத்திக்க மாட்டேன்னு நினைச்சேன், ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து இந்த இந்த விஷயத்தை மாத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்றாங்க. இதுக்கு இந்த இடத்துல திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான்லாம் வீட்டுல எந்த வேலையுமே பார்த்தது கிடையாது, ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள நானும் பல வேலைகள் பண்ணியிருக்கேன், பாத்திரம் விளக்கியிருக்கேன், வீட்டை கிளீன் பண்ணியிருக்கேன், இப்படி இந்த வேலைகள்லாம் நான் கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி திவாகர் சொல்றாரு. இப்படி எல்லாருமே அவங்க சீட்ல என்ன வாசகம் எழுதியிருக்கோ அதுக்கு சரியான பதில்களை கொடுக்குறாங்க. ஆனா இதுல ஒவ்வொரு ஆளுக்கும் வந்த கொஸ்டின் எல்லாம் பார்க்கும்போது இது என்னமோ பவுல்ல இருந்து லக் பேஸ்ல எடுத்த மாதிரிலாம் தெரியல. அரோராவுக்கு இந்த சீட்டு, சபரிக்கு இந்த சீட்டு, விக்ரமுக்கு இந்த கேள்வி அப்படிங்கிற மாதிரி ஸ்கிரிப்டடா பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இன்னைக்கான எபிசோட் மட்டும் இல்லைங்க, நேத்தைக்கான வீக்கெண்ட் எபிசோடுமே ஸ்கிரிப்டட் ஷோ அப்படிங்கறதுல எந்த வித மாற்றுக்கருத்துமே இல்லை. எப்படிங்க VijaySethupathi ஒரு குறும்படம் போட்டு காட்டுறதுக்கு முன்னாடி எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாரையுமே ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களுக்காக ஓட்டு கேட்க சொல்றாரு. அந்த இடத்துல வியானா எதுக்காக அரோராவோட பேரை சொல்லணும், அதே மாதிரியே பிரஜின் எதுக்காக விக்கல்ஸ் விக்ரமோட பேரை சொல்லணும்? இவங்க சொல்லவே மாட்டாங்களே, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. வியானா பொறுத்தவரை எனக்கு திவ்யாவை தான் பிடிக்கும் அப்படிங்கிறத பல இடங்களில் பதிவு பண்ணி, அதே மாதிரியே பிரவீன் ராஜுமே வினோத் வெளியே போயிட்டாரு, அதனால டைட்டில் வின்னரா வர்றதுக்கான எல்லா தகுதியுமே திவ்யாவுக்கு தான் இருக்குது அப்படிங்கறத அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே விக்ரம் அரோரா பேரை சொல்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை. விஜய் டிவியை பொறுத்தவரை விக்ரம், சபரி, அரோரா இவங்களுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க ஒரு குறும்படம் போட போறோம், அதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் நடத்துவோம், அதுக்கு நீங்க இந்த பதில தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சு பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த சீசனை பொறுத்தவரை கிட்டத்தட்ட எல்லாமே ஃபேக்கா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஃபைனலிஸ்டா வந்திருக்கிற நாலு பேருமே ஃபைனலிஸ்டா வர்றதுக்கு தகுதியே இல்லாத போட்டியாளர்கள் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த ஃபன் டாஸ்க் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரஜின், திவ்யா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை சாண்ட்ராவை போட்டு உங்களை பொறுத்தவரை VijaySethupathi சார் எபிசோட்ல நீட்டிக்கிறதுல என் பேரையும் துண்டிக்கிறதுல சாண்ட்ரா பேரையும் சொன்னீங்கல்ல, அதுல இருந்ததுதான் சாண்ட்ரா பிரச்சனை பண்ணாங்க, அவங்க வந்து பொசசிவா இருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்கறாங்க. அந்த இடத்துல பிரஜின் சாண்ட்ரா வந்து அப்பெல்லாம் நினைக்கவே இல்லை, உள்ளே இருக்கிற பல பேர் வந்து பொய் சொல்லியிருக்காங்க, வெளியே வந்து பாரு, சாண்ட்ரா மனசுல அப்படி எந்த தப்பான எண்ணமும் கிடையாது, உன்னை என்னையும் அவ தப்பாவே நினைச்சது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பல உருட்டுகளை உருட்டுறாரு. லே வெக்கங்கட்டவனே, மானம் சூடு சொரணம் ஏதாவது இருக்குதாடா? நீயே பல பேட்டிகள்ல திவ்யா வந்து கேமுக்காக எங்களை பயன்படுத்திக்கிட்டா அப்படிங்கிறத நீ பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கியே. இந்த இடத்துல திவ்யாவுக்கு தான் அதிகப்படியான சப்போர்ட் இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சதுக்கு அப்புறமா என் பொண்டாட்டி ரொம்பவே நல்லவ, நான் எவி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி ரொம்பவே நல்லவ, நான் எவிக்ட் ஆகி போனதுனால தான் அவ கொஞ்சம் குழப்பத்துல இருந்தா, மற்றபடி அவ உன்னை தப்பாவே நினைச்சது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிரஜின் இந்த இடத்துல சாண்ட்ரா எந்த தப்புமே பண்ணலாமா, மத்தவங்க எல்லாருமே பொய் சொல்றாங்க, சாண்ட்ரா நடிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பல முட்டுகளை கொடுத்துட்டு இருக்காரு. திவ்யா பொறுத்தவரை ஆமாஞ்சாமி போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல சில இடங்கள்ல திவ்யா வந்து சாண்ட்ரா என்னதான் இருந்தாலும் என்னை பத்தி தப்பா பேசியிருக்காங்க, உள்ள வந்து எங்க அம்மாவா இருக்கட்டும் எக்ஸ் கண்டஸ்டண்டா இருக்கட்டும் பல விஷயங்கள் பேசுறாங்க, இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்பவே தப்பா தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் பிரஜின்ட்ட கேட்குறாங்க. எல்லா இடத்துலயுமே பிரச்சனை பொறுத்தவரை அது அவங்களோட பார்வை, சாண்ட்ராவா இருக்கட்டும் நானா இருக்கட்டும் எந்த இடத்துலயுமே உன்னை பத்தி தப்பா நினைச்சதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த பல்ட்டி அடிக்கிறாரு. அதாவது பிரஜின் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் வேற வேறெல்லாம் கிடையாதுங்க, ஜாடிக்கேத்த மூடி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே கேவலமான நடிகர்கள் அப்படிங்கறதுல எந்த விதமான மாற்றுக்கிறதுமே இல்லை. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பெட்ரூம் ஏரியாவை கட்டுறாங்க. பெட்ரூம் ஏரியால துஷார் அரோரா இவங்க ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, மாமா டிவியை பொறுத்தவரை அரோரா துஷார் இவங்க ரெண்டு பேருக்குமே செமைய மாமா வேலை. வேற ஒண்ணும் கிடையாதுங்க வேற ஒண்ணும் கிடையாதுங்க மாமா டிவியை பொறுத்தவரை துஷார் அரோரா இந்த ரெண்டு பேருக்கும் மாமா வேலையை பார்த்து இதை நமக்கும் போட்டு கட்டுறானுங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை அரோரா சிங்லரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது இந்த பலூனக்காவை பொறுத்தவரை ஆபாசமான புகைப்படங்களை போட்டு தான் வைரல் ஆனாங்க. பல லட்சங்களை மாசம் மாசம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பணம்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. அதே மாதிரி ஒரு நபரை காதல் பண்ற அளவுக்கு முட்டாள்லாம் அரோரா கிடையாது. அரோராவை பொறுத்தவரை பணத்துக்காக எல்லா தம்பிகள்கிட்டையுமே ரொம்பவே பாயாசமாகவும் அடல்ட் கண்டனும் பேசுற ஒரு நபர் தான். இந்த இடத்துல நல்ல மாதிரி வேஷம் போடுறாங்க. இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
ஐயோ.